ගොඩනගෙන අභිමානවත් පුනරුදයක් නව යුගයක් ගුරු බලයක් වෙනුවෙන්
புதிய யுகத்தினை நோக்கி.
අපි දැන් සූදානම් වන්නේ. ධම්මික අලාප්පෙරුම සහෝදර ඊශ්වර විමල රත්න සහෝදරයාට ගේ සංගමේ ලේකම් එස් ජී එම් සමරකෝන්
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மாநாடு இடம்பெறுகின்றது.
ආරච්චි සහෝදරයාට, ලංකා ගුරු සේවා සංගමේ සභාපති ධම්මික අලහප්පෙරුම සහෝදරයාට, එවැගේම
மாளிகாவத்தை பி டி சிறிசேன விளையாட்டரங்கில் நடைபெறும் இந்த மாநாட்டில் பல பகுதிகளிலிருந்தும் ஆசிரியர்கள் பங்கேற்றுள்ளனர்.
පක්ෂ සහෝදරයාට, අනුරාධපුර දිස්ත්‍රික් ලේකම් අසේල විජේසිංහ සහෝදරයාට, වගේම යු එල් කියා සහෝදරයාට, දිස්ත්‍රික් ලේකම් ලාල් ප්‍රේමනාත් සහෝදරයා.
අපේ රටේ දැන් ජනාධිපතිවරණය ප්‍රකාශයට පත් කරලා තිබෙන්නේ.
தேர்தலுக்கான திகதியும் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ள நாளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள ஏதேனும் ஒரு பிரஜைக்கு தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி தொடர்பில் சந்தேகம் இருக்கலாம். எனினும் இங்கு குழுமி இருக்கின்ற ஆசிரியர்களை பார்க்கும்போது அந்த சந்தேகம் இல்லாமல் போகும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி யாருக்கு என்பதை இங்கு குழுமியுள்ள ஆசிரியர்களின் வருகை வெளிப்படுத்துகிறது. எமது நாடு பாரிய நெருக்கடி எதிர்கொண்டுள்ளது. கல்வி, பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகள் வீழ்ச்சி அடைந்துள்ளன. எனவே வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டை மீட்டு எதிர்கால சந்ததிக்கு கையளிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு எம் அனைவருக்கும் இருக்கின்றது. எழுபத்தாறு வருடங்கள் பழமையான அரசியலில் இருந்து விடுபட வேண்டும். அதுவே நாட்டை மீட்கும், நாட்டை முன்னோக்கி நகர்த்தும் ஆரம்பமாக அமையும்.